கருத்த உருவினை கனிந்த மனத்தினன் களிரென நடந்தான் கண்டேன். மென் விருப்பப் பார்வை வீசிய பின்னே விழுந்தேன் மயக்கமும் கொண்டேன். தேக்கினை தோழன் தேன் மொழியாளன் தீர்க்கம் அவனது அன்பில் நறும் பூக்களைப் போலே பூத்தது காதல் பொங்கியதின்பம் தென்றல். காட்டிய அன்பில் கரைந்தேன் கரைந்தேன் காதல் வளர்ந்தது மெதுவாய். அவன் பூட்டிய சிறகினில் பூமியை விலக்கி பறந்தது பாதங்கள் அதுவாய். வேறில்லை நினைவுகள் வேறில்லை காட்சிகள் விந்தை அனைத்திலும் அவன்தான். நிதம் தூறிடும் மழையென தூவிய அன்பில் தூரங்கள் உயரங்கள் கடந்தேன். அலைகடல் சிரித்தது நீள்வான் சிரித்தது அகிலமும் சிரித்தது அறிந்தேன். உயர் மலைகளை கடந்தேன் வனங்களை கடந்தேன் மடிமேல் பிரபஞ்சம் உணர்ந்தேன் மடிமேல் பிரபஞ்சம் உணர்ந்தேன். பாசமும் அன்பும் பரிவாரங்கள் பக்கம் இருந்து காக்கும். நேசம் கொண்ட துணை என்றானால் நெடிதாய் சிறகினை வளர்க்கும். காதலின் சிறகு வானினும் பெரிது காலடி கிடத்தும் எதையும். காதலின் சிறகு வானினும் பெரிது காலடி கிடத்தும் எதையும். புது கீதங்கள் வாழ்வில் கிங்கினி இசைக்கும் கிறங்கி கிடக்கும் உயிரும் கிறங்கி கிடக்கும் உயிரும். இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.